உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கோபி மஞ்சூரியன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை அதில் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் முழுசையுமே நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்படி பண்ணுறனால உள்ளே இருக்கிற புழு எல்லாமே அந்த ஹீட்டில் வந்து செத்து போயிடும். ஸோ அதுக்கு தான் ஒரு 10 நிமிஷம் நல்லா சுடு தண்ணியில் காலிஃப்ளவர் கொதிக்கட்டும். கொஞ்சம் வெந்தும் வேகாமலேயும் இருக்கணும் காலிஃப்ளவர், ரொம்ப வெந்துடக்கூடாது. அரை வேக்காடில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரிக்கும் போது அது ஃபுல்லாகவே வெந்துடும். இது கொதிச்சிட்டு இருக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கொடமிளகாய் எடுத்துக்கோங்க. இதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கியூபி கியூபாக. மஞ்சூரியனுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா பூண்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 10 பல் பூண்டு எடுத்துக்கிட்டேன். பூண்டு ஃப்ளேவர் வந்து மஞ்சூரியனுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். பூண்டு தோலை உரித்ததுக்கப்புறமா வெங்காயம் நான் 5 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு இப்போ தோலை உரித்து கழுவி வச்ச பூண்டையும் வெங்காயத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனியனை நான் கட் பண்ணுற மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி லேயர் லேயராக நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா வந்துடும். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் பண்ணணுன்னா பண்ணலாம். நம்ம எண்ணெயில் வதக்கும் போதே லேயர் எல்லாமே தனித்தனியாக வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் நல்லா கொதிச்சிருச்சு. 10 நிமிஷம் ஆயிட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இப்போ காலிஃப்ளவரை உங்களுக்கு வேண்டிய ஷேப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், அதை மாதிரி ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம், மீடியமாக இருக்கணும். இப்போது மசாலா எல்லாம் ஆட் பண்ணலாம். தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறமா மிளகுத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருப்பேன். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 4 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மைதாக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு கூட ஆட் பண்ணலாம், அது உங்கள் விருப்பம்தான். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அரை மணி நேரம் ஊற வைங்க. அதுக்கப்புறமா எண்ணெயை நல்லா சூடு காட்டிட்டு எண்ணெயில் இதை பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ மஞ்சூரியன் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டி நல்லா சூடானதும் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட. அதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஃப்ளேமை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. சைனீஸ் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் ஃப்ளேமை நல்லா ஹையில் வச்சுட்டு டக் டக்குன்னு எல்லாத்தையும் போட்டு செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வெங்காயத்துக்கும் குடமிளகாக்கும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வத்தத்தூள், ஒரு டீஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொடமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணும் போதே கொடமிளகா ஆட் பண்ணக்கூடாது. கொடமிளகா லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். அப்போனா தான் சூப்பராக இருக்கும். வெந்தும் வேகாமலே இருந்தால் தான் கொடமிளகா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன கப் அளவுக்கு நான் டொமேட்டோ சாஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை ஆட் பண்ணிடலாம், அதாவது டொமேட்டோ கெச்சப். அதுக்கப்புறமா சோயா சாஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட. நான் ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை வச்சு தான் பண்ணுறேன். ஸோ அதுக்கு தான் நான் அளவு சொல்கிறேன். அதுக்கப்புறமா க்ரீன் சில்லி சாஸ் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது எதுக்குன்னா கன்சிஸ்டன்சிக்காக. நான் இன்றைக்கி வந்து கிரேவியாக செய்ய போகிறதில்ல, ட்ரையாக தான் செய்ய போகிறேன். இப்போ அதை அப்படியே கிரேவி மேலே ஊற்றிட்டு நம்ம வதக்கி விடலாம். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்தா தெரியும், அப்படியே கட்டியாகும். நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போது காலிஃப்ளவரை இதோடு ஆட் பண்ணுங்கள். முன்னாடியே ஆட் பண்ணிடாதீங்க, அந்த காலிஃப்ளவரோட அந்த கிறிஸ்பினஸ்லாம் போயிடும். இப்போ நம்ம காலிஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஈவனாக. ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் காலிஃப்ளவர் வீட்டிலையே எப்படி செய்யலான்னு சொல்லி பார்த்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.